இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நூறு மரக்கன்றுகள் நடப்போறோம். உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா அவசியம் நாங்க சொல்ற இடத்துக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை சரியா எட்டு மணிக்கு அவசியம் வாங்க. ஆடி பதினெட்டை முன்னிட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பக்கத்துல கூடிய வேடர் புளியங்குளம் அப்படின்ற கிராமத்துல சகாயம் நகர், அது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல இருக்கு. அங்க சகாயம் நகர்ல பழங்குடிகளுக்கு அரசு கட்டி கொடுத்த புதிய வீடுகள்ல அவங்க குடியேறும் சமயத்துல நம்மளுடைய குழு அவங்களுக்கு அவங்களுடைய பகுதிகளில் ஒவ்வொரு வீடுக்கும் இரண்டு மரக்கன்றுகள் வைக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம பழங்குடி மக்களோட மரக்கன்றுகளை வச்சு கொண்டாட போறோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா அவசியம் இந்த மரக்கன்று நடக்கக்கூடிய நிகழ்வுல கலந்துக்க வாங்க.